ஒரு செயலை செஞ்சுட்டு அதை எப்படி செஞ்சோம், அதனால் வர்ற பின் விளைவுகள் என்னன்னு தெரியாமல் செஞ்சு கடைசியில் தலையை பிச்சுக்கிறவங்க நிறைய பேர். அதில் ஒருத்தராக நீங்கள் இருக்காதீங்க. எதுலையும் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. அதை விளக்கி சொல்கிற புத்த பிரானோட கதையை தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Kadhai Vaasam. உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்ருக்கேன். அது புத்த பிரான் வாழ்ந்த காலம். இவரோட போதனைகளுக்காக, இவரோட தெளிவான சிந்தனைகளுக்காக மக்கள் இவர்கிட்ட வர்றது வழக்கம். அதோட தன்னோட ஞானம் மற்றவங்களுக்கும் இருக்கணும்னு தினமும் தன்கிட்ட வர்ற சீடர்களுக்கு ஞானத்தை போதிப்பார். அப்படி ஒரு நாள் காலையில் தன்னோட சீடர்கள்கிட்ட பேச வரும்போது கையில் ஒரு துணியோட வந்தார். வந்துட்டு எதுவுமே பேசாமல் தான் கொண்டு வந்த துணியில் முடிச்சு போட ஆரம்பித்தார். அங்கே கூடியிருந்த அவரோட சீடர்களுக்கு இவரோட இந்த செயல் குழப்பத்தை உண்டாக்குச்சு. இதுக்கு முன்னாடி புத்தர் இது மாதிரி நடந்துக்கிட்டது கிடையாது. இருந்தாலும் புத்தர் காரணம் இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டார். இது அங்கே இருந்த சீடர்களுக்கும் தெரியும். எல்லாரும் பொறுமையாக அவர் செய்கிறத பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் முடிச்சுகள் போட்டதுக்கு அப்புறமா நிமிர்ந்து பார்த்துட்டு சீடர்கள்கிட்ட பேச ஆரம்பித்தார். நான் இந்த துணியில் 10 முடிச்சுகள் போட்டிருக்கேன். இதை இப்போவே நான் அவிழ்க்க போகிறேன். அதுக்கு முன்னால் உங்ககிட்ட 2 கேள்விகள் கேட்க நினைக்கிறேன். முதல் கேள்வி, இந்த துணி இப்போ முடிச்சுகள் போடப்பட்டுள்ள இந்த துணி இதுதானா, இல்லை வேற ஏதும் துணியா அப்படின்னு கேட்டார். கேட்டதுமே புத்தரோட சீடனான ஆனந்தன் பதில் சொல்ல ஆரம்பித்தான். ஐயா, எல்லாமே ஒன்று தான். இப்போ இருக்கிறதும் ஒன்று தான், அப்போ இருந்ததும் ஒன்று தான். அதில் எந்த மாற்றமுமே இல்லை. முடிச்சுகள் போட்டிருக்கீங்க. முன்னாடி இந்த துணி சுதந்திரமாக இருந்துச்சு, இப்போது அடைப்பட்டு கிடக்கு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட புத்தர், ஆனந்தா, உனக்கு உண்மையான ஞானம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தன்னோட சீடர்களை பார்த்து, ஆனந்தன் சொன்னது சரிதான். இயல்பில் எல்லாருமே கடவுள் தான். மோகத்தால் முடிச்சு போட்டு அடிமையாகிக்கிறாங்க. எல்லாரும் ஞானத்தை அடைய முடியும். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கிக்கிட்டு அதில் சிக்கி தவிக்கிறாங்க. இந்த துணியில் நான் போட்ட இந்த முடிச்சுகள் போல. இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல நினச்சேன்னு சொன்னார். தன்னோட இரண்டாவது கேள்வியை கேட்டார் புத்தபிரான். இந்த முடிச்சுகளை நான் அவிழ்க்கணும்னா என்ன செய்யணும்? இன்னொரு சீடன் சாரிபுத்திரன் எந்திரிச்சு பதில் சொல்ல ஆரம்பித்தான். குருவே, அதை அவிழ்க்கணும்னா என்ன உங்ககிட்ட வர அனுமதிக்கணும். அந்த முடிச்சுகளை நீங்கள் எப்படி போட்டிருக்கீங்கன்னு தெரியாத வரைக்கும் அதை அவிழ்க்கிறது கஷ்டம். எப்படி அந்த முடிச்சுகளை நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்சால் அதை எளிதாக அவிழ்த்திடலாம். அதை தெளிவாக தெரிஞ்சுக்காம எதையுமே செய்ய முடியாது. செயலை விழிப்போட முழு கவனத்தோட மனதை அலைப்பாய விடாம ஒருமுகப்படுத்தி போட்டிருந்தா எளிதாக அவிழ்த்திடலாம். நம்மை அறியாம நாம போடுற முடிச்சுகள் ரொம்ப சிக்கலாக இருக்கும், அவிழ்க்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னான்.
சாரிபுத்ரா, நீ சொன்னது மிகச்சரியான பதில். இதே போல தான் நம்ம வாழ்க்கையும் சிக்கல் நிறைஞ்சிருக்கும். அதுக்கு நாம காரணம் இல்லை, நம்மளோட அறியாமை தான் காரணம். நாம் போடுற முடிச்சில் சிக்கி அதை அவிழ்க்க முடியாமல் தவிக்கிறோம். விழிப்புணர்ச்சியோட ஒரு காரியத்தை நம்ம செஞ்சோம்னா அதில் சிக்கலே வராது. அப்படியே வந்தாலும் நாம் அதை எளிதாக அவிழ்த்துறலாம் அப்படின்னு புத்தர் சொன்னார். நாமளும் இப்படி தான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதில் வர்ற பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறோம். செய்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையுமே யோசித்து செஞ்சோம்னா எந்த சிக்கலும் நம்ம வாழ்க்கையில் வராது. எதையுமே அசால்ட்டாக எடுத்துக்காம நாமளும் விழிப்புணர்ச்சியோடு இருப்போம். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.